சேலம் அம்மாபேட்டையில் அன்னை தெரசா அறக்கட்டளை என்ற பெயரில் பெண்களின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு பயிற்சிகளை அளித்து வந்ததோடு மட்டுமல்லாமல் அறக்கட்டளையில் பணம் முதலீடு செய்தால் அதனை இரட்டிப்பு செய்து தருவதாக ஆசை வார்த்தை கூறி அறிவிப்பு வெளியானதைத் தொடர்ந்து சேலம் மாவட்டம் முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான பெண்கள் கோடிக்கணக்கான ரூபாயை முதலீடு செய்து வந்துள்ளனர். தொடக்கத்தில் முதலீடு செய்தவர்களுக்கு உடனுக்குடன் பணம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் பின்வரும் காலங்களில் பணம் திரும்ப வழங்குவதில் சுணக்கம் காணப்பட்டது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள் அம்மாப்பேட்டை காவல் நிலையத்திலும் சேலம் பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகத்திலும் தொடர்ச்சியான புகார்களை அளித்து வந்த வண்ணம் இருந்தனர். இந்த நிலையில் அறக்கட்டளையை நடத்தி வந்த விஜய பானு மற்றும் அவருடன் இருந்த பாதிரியார் செந்தில் என்பவர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது நிபந்தனை பிணையில் உள்ளனர். இந்த நிலையில் சேலம் அம்மாப்பேட்டை அன்னை தெரசா அறக்கட்டளையில் பணம் முதலீடு செய்பவர்களுக்கு பணம் விநியோகிப்பதாக வெளியான தகவலை அடுத்து 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சேலம் பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகத்தில் குவிந்தனர். ஆனால் நிர்வாகத்தினர் யாரும் அங்கு வராததால் பாதிக்கப்பட்ட மக்கள் மிகுந்த வேதனை அடைந்தனர். பணம் தருவதாக கூறிவிட்டு தற்பொழுது ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி கொண்டு வரும் நிலையில் பணம் முதலீடு செய்து தாங்கள் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதாகவும் ஏராளமானோர் தங்களது உயிரை மாய்த்து கொண்டு விட்டதாகவும் இதே நிலை நீடித்தால் தாங்களும் உயிரை மாய்த்துக் கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படும் என்றும் கூறினர்.